தட் பாஸ் அந்த டிவி சுந்தரம் பிள்ளை ஐயருடைய பேரை வந்து வண்டியில் ஏறினான் ஸோ த கிராண்ட்சன் ஆஃப் டிவி சுந்தரம் பிள்ளை ஹி கேனால் வண்டியில் வந்து பஸ்ஸில் ஏறினார் ஹீ கேம் அண்ட் அலைட்டட் த பாஸ் அவங்க அங்கே கண்டுக்கிட்டு சொல்லுவார் இந்த கய்யா சிட்ஸ் சீட்டு வாங்குங்கள் ப்ளீஸ் பை எ டிக்கெட் அவர் சொன்னார் அதையே காட்டுற மாதிரி காட்டினார் ஸோ ஹீ ஜட் ஷோ தேட் பா எனக்கு பெர்மிஷன் ஐடென்டிட்டி பர்மிஷன் அப்போ சொன்னால் நம்ம ஐடென்டி கார்டை கொடுங்கன்னு கேட்டால் ஓகே கிம்மியோ ஐடென்டிட்டி கார்டு அது கொண்டு வரலைனாரு சரி ஆவ் நாட் ப்ராட் எட் கண்டெக்டரில் சொன்னா வண்டி விட்டுக்கலாருங்கண்ணா சரி கெட் ஆன் ஃப்ரெண்ட் வெஹிக்கிள் யார உ இவ்வளோ பெரிய பஸ்ஸு ஓனர் கம்பெனிக்கு பேர் என்ன வண்டியை விட்டுக்கலன்னு கண்டெக்டர் சொல்கிறோம் ஐயாஸ் த கிராண்ட் சாண்ட் தி ஓன் ஆஃப் த ட்ரான்ஸ்போர்ட் டூ கெட் டான் அவர் முறிச்சு பார்த்தாரு ஜஸ்ட் டேட் ரொம்ப தலைக்குனி ஓடுக்கள் இறங்கி போயிட்டாரு கூப்போண்ட்ஸ்ல காலைய முதலி வீட்டுக்கு போனார் இது என் பேரனு தெரிஞ்சு என் பேரனு தெரியாம இறக்குனியா ஒனும்னரி சீட்டு கிழிஞ்சு

நீ சொல்ற்த்த என்னாட்ஸ் கட்டார்த்தர் நானே கை கொள்ளணும் எப்படி மற்றவர்களை கை கொள்ள சொல்லலாம் நாமத்துக்கு மயிமை உண்டாவது அவன் இடம் கொடுத்தான் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்பதற்கு

கற்பனைக்கீழ் படிந்தால் ஆயுசு நாள் நீடித்திருக்கும்

எனக்கு பால் கொடுத்தனை கேட்டு அதன்படி பாக்கியவான்கள் நாமத்துக்கு